சேஷார்ஜிவம் சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவர்ய பராப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்ஜம் சம்பத்குமார குருவர்யமகம் பிரபத்யே. பூஜந்தம் ராமேதுமதரம் மதுராட்சரம் ஆருஷ்ய கவிதாசாக்காம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்நృసింహస్య கவிதா வரச்சாரணः शृण्वन् ராமகதாநாதம் கோணியாஜபதாஞ்சலிம் யப்பிவன் சரதன் ராமச்சரிதாமிருதசாகரம் அதிருப்தஸ்தம் முனிம் வந்தே பிராச்சேரசமகல்மஷம் கோஷ்பதீகிருதவாராசிம் நசுகீகிருதராட்சரிம் ராமாயண மகாமாலாரத்னம் வந்தே அனிலாத்மஜம். ராமர் காட்டுக்கு வந்தாச்சு. 28 ஸ்லோகமாச்சு. காட்டுல என்ன பண்றார்? தே வனேன வரங்கத்வா நதீஸ்தீர்த்வா புகூதகாः சித்திரகூடமனுப்பிராப்ய பரத்வாஜஸ்ய சாசனாத். ராம ஒரு காரியமும் தானாக பண்றியான். விஸ்வாமித்திரஸ்ய வசனாத்து ஆட்டகார சம்ஹாரம் பண்ணார். கைகேயாக வச்சனாத்து காட்டுக்கு வந்தார். பரத்வாஜஸ்ய வச்சனாத்து சித்திரகூட்டத்துக்கு வந்தார். அவர் சொன்னார், நான் பண்ணேன். அந்த சீதாராம லக்ஷ்மணர்கள் 3 பேரும் ஜலம் மிக்க கங்கை அதன் பிரிவி முதலான நதிகளை கடந்து வனேன சக வனங்கத்வா காடோடு காடாக சென்று பரத்வாஜஸ்ய சாசனாத்து பரத்வாஜ மகரிஷியின் உத்தரவின்படி அனு சித்திரக்கூட்டம் தங்களுக்கு ஒத்ததான சித்திரக்கூட்ட மலையை பிராப்தியா அடைந்து தத்திரத்தே ரம்யம் ஆவசதம் கிருத்வா அங்கே அவர்கள் அழகிய இல்லத்தை கட்டி வனே ரமமானாக காட்டில் சமமாக சந்தோஷிப்பவராய் தேவகந்தர்வ சங்காஷாக சுகம் எவசத்து தேவர்களுக்கு கந்தர்வர்களுக்கும் ஈடாக சுகமாகவே கூடியிருந்தன. குஹனோடு 4 பேரை கீழே குறித்திருப்பினும் தே என்ற 3 பேரையே கொள்ள வேண்டும். திரயசா என்று சொல்லும் இருப்பதால் சம்சயத்திற்கு இடமில்லை. முதலில் கங்கையை கடைந்து பிறகு காடுகளில் புகுந்ததால் நதீஸ்தீர்த்வா என்பதை முன்னே கொள்க. புகூதகாக என்பதாலே படகு மூலமாக சென்றது தேரும். பரத்வாஜரின் உத்தரவிற்கு பிறகு யமுனையை கடந்து சித்திரக்கூட்டம் சென்றபடியால் அதுவும் நதீஸ்தீர்த்வா என்ற கூட்டத்தக்கது. ஒரு காட்டிலென்றும் மற்றொரு காடு சென்று என்பதற்கு வனாத் என்று சொல்லே தகுமாகிலும் வனேனா என்பதற்கு அதே பொருள் என்பது. காட்டோடு காட்டாகா என்கிற உலக வழக்கு இணங்கா இங்கே சஹா என்றது சேரவாம் வேற்றுமை என்னலாம். இனி அவனேனா என்று பிரித்து ஒருவரை ஒருவர் காத்து கொண்டு காடு கடந்து என்றும் உரைத்தார். அக்ரத்தோ கச்ச சௌமித்திரே சீதாத்வாம் மிருகச்சது பிருஷ்டதோஹம் கமிஷ்யாமி தாஞ்ச சீதாஞ்ச பாலயன் என்று லக்ஷ்மணனை முன்னே போகச் செய்து இடையில் சீத்தை செல்ல இருவரையும் காத்து கொண்டு பின்னே தான் தொடர்வதாக ராமன் கூறினானே அன்றி தேவனே வனம் கத்வா என்று ஒரு புறமாக கொண்டு தேவனா ஆவது தேவனம் விளையாட்டு வினோதமாக வேட்டையாடும் குதூகலத்துடன் எனவும் உரைப்பர். வனேனா ஜலத்துடன் கூடிய வனம் காட்டை கடந்து எனவும் கொள்வர். புகூதகாகா என்னப்பட்ட அதிக ஜலம் இல்லாத இடம் அது. நதிகளில் ஸ்நானம் செய்து வந்ததாலே இவர்கள் புகூதகர்களாக ஆனார்கள். வெகு தீர்த்தம் சம்பந்தம் பெற்றார்கள். குட்டீசகன், பகூதகன், ஹம்சன், பரமஹம்சன் என சன்னியாசிகளின் 4 வகைகள் உண்டு. பகூதக சந்நியாசிகளை போலே ஆனவார்கள் என்பதாம். இதனால் வைராக்கியம் விளக்கப் பெற்றது. முன்னே தே என்று பதம் இருக்கா மீண்டும் தத்திரத்தே என்று சொல்லாதது வனவாசத்திற்குரிய வேஷாச்சாரங்களிலும் இவ்வானந்தம் குறையவில்லை என்பதை குறிக்கலாம். சிலர் தே என்று இரண்டு சொல் இருப்பதாலேயே முன் ஸ்லோகம் தனிவாக்கியம் இருக்கின்றனர். அப்போது முன் ஸ்லோகத்தில் ஜக்முஹு என்று கிரியாபதம் சேர்க்க வேண்டும் என்பர். அதைவிட பகூதகாகா என்பதை நதிக்கு விசேஷமாக்காமல் பல நதிகளில் ஸ்நானம் செய்து தே அவர்கள் பகூதகர்களானார்கள் என்றே விளைக்கலாம். அனு சதிருஷம் சிறகால வாசத்திற்கு உங்களுக்கு ஏற்ற இடம் சித்திரக்கூட்டம் என்று பரத்வாஜர் அருளியதை அனு என்பது காட்டும். சித்திரமான பலவித சிகரங்களை உடையது சித்திரக்கூட்டம். துக சித்திரகூட்டோசு கிரிராஜ உபமோ கிரிஹி என்று மேலே பரதன் கொண்டாடினார். மேலே பரதன் கொண்டாடினார். கிரிராஜமாவது இமயமலை என்றால் இமயமலையில் சகல கைலாசத்தில் பரமசிவன் போல், குபேரனிடத்தில் குபேரன் போல் இங்கே ராமன் என்று கருத்தான். கிரிராஜம் என்பது திருவேங்கடமாம், எம்பெருமானின் தோட்டம் அங்கே என்றுமாம். அதற்கு ஈடு நந்தனமாக இது என்றபடியாக ரமமானாக வனே என்று காட்டிலே சந்தோஷித்தார் என்றால் நகரத்தில் கூட இவ்வளவு சந்தோஷம் இல்லை என்பதாயிற்று. இதனை மேலே சுரபியமாசாத்தியது சித்திரக்கூட்டம் நதீஞ்சதாம் மால்யவதீம் சுதீர்த்தம் சுதீர்த்தாம் நனந்தராமோ மிருகபக்ஷிஜுஷ்டாம் யஹோ ச துக்கம் புரவிப்ரவாசாத் என்கிற இங்கே விப்ரவாசம் விசேஷேண பிரவாசம், நகரத்தை விட்டிருத்தல், அதனால் நேர்ந்த துக்கத்தை ஒருவிதம் கழித்துக் கொண்டார் என்பது பொருளல்ல. நகரத்தை விட்டதாலேயே துக்கமற்றிருந்தார், நகரத்தில் இவ்வளவு சுகமில்லாமை என்பதே கருத்து. அதற்கு காரணங்களான அயோத்தி ரம்யம், சித்திரக்கூட்டம் சுரம்யம், அங்கு சரயூ நதியில் தீர்த்தம் உண்டு. அதைவிட மால்யவதியின் தீர்த்தமே சுதீர்த்தம். தீர்த்தர்களான மகரிஷிகள் ஸ்நானம் செய்வதாலும் இது சுதீர்த்தம். அங்கே மிருகங்கள் பட்சிகள் நிர்பயமாய் மனிதர்களோடு சேரா. இங்கே ரிஷிகளுடைய சேர்க்கையாலே எல்லாம் அச்சமின்றி கழிக்கின்றன. ரமமானாத்மா திரயஹா என்றதாலே மூவருக்கும் ஆனந்தம் சமானம் என்றதாம். மோட்சத்தில் சேஷிகளான திவ்ய தம்பதிகளுக்கும் அடிமை செய்யும் ஆத்மாக்களுக்கும் ஆனந்தம் துல்லியம் என்று உபனிஷத்துக்களில் ஓதியிருப்பதை இங்கே நினைக்க.
மானுஷானந்தம் அளவான ஆனந்தமே, சமம் என்னாமைக்காக தேவகந்தர்வ சங்காசாகா என்றது. இதனால் சீதைக்கும் ராமனுக்கும் தேவானந்தம், லக்ஷ்மணனுக்கு கந்தர்வானந்தமே என்ற ஆனந்தத்தில் ஏற்றத்தாழ்வு கருதப்பட்டது என்ன வேண்டா. மூவருக்கும் தேவானந்தம், மூவருக்கும் கந்தர்வானந்தம் என்றதே பொருள். தேவானந்தத்தை விட கந்தர்வானந்தம் குறைவானது என்றாலும் முதல் கந்தர்வானந்தத்தை கூறி பின்னே தேவானந்தத்தை சொல்லுவதிலேயே நோக்கு. கந்தர்வ தேவா என்ற வரையில் பொருள் கொண்டாலும் தேவகந்தர்வா என்ற சமாச ரூபமே வியாக்கரண சம்மதமாகும். இனி கந்தர்வ வரத்தாலே அங்கே சாமகானம் செய்கின்ற நித்தியமுக்தர்களையும் கூடி அவர்களுக்கு போலே இவர்களுக்கு ஆனந்தம் என்றதாம் என ஆனந்த சாமியமே குறிக்கப்பட்டதாம். பரத்வாஜா என்ற சொல் வாஜா பதத்திற்கு பிரஜை, அன்பு, வீரியம் என்ற பொருள்கள் உண்டாகியால் பிரஜைகளை பரிக்கின்றவர், அன்னதானம் சிறப்பாக செய்கின்றவர், வீரியத்தை அடக்கி பிரம்மச்சாரியாய் அனந்த வேதங்களையும் அத்தியனம் செய்ய விழிந்தவர் என்று பொருளாகும். நதீஸ்தீத்வா என்று முன்னே மொழியாமல் வனேன வனங்கத்வா என்று முன்னே மொழிந்ததில் ஒரு சுவாரஸ்யம். வனத்தின் மேல் செல்வதாவது பிறவியின் மேல் பிறவி பெற்று சம்சார கானகத்தில் தெரிவது. இத்தை கடந்து பரந்த தீர்த்தமுடைய நதி என பிரசித்தமான விரஜா நதியை பிறகு கடந்து பரத்வாஜரின் அமானவரின் ஆக்ஞையாலே சித்திர கூட்டம் என்கிற வைகுந்தம் புகுந்து அழகிய ஆவாசமான திருமாமணி மண்டபம் கண்டு கிட்டுவர். அங்கே திவிதம்பரிகளும் நித்தியரும் முக்தருமான மூவகை ஆத்மாக்கள் நிலையாக மகிழ்ந்திருப்பர் என்ற ஆத்தியாத்மிக பொருள் இங்கே அடங்கியுள்ளதே. இருவரங்களில் ராம வனவாசம் என்ற வரன் விஷயம் கூறப்பட்டது. பரதனின் அபிஷேகம் என்ற ஒருவரன் விஷயம் மேலே கூறப்படுகிறது. என்ன சொல்றார்?
அது மூலம் பரதனுக்குள்ள பாரதந்திரியம் என்ற குணம் போதிக்கப்பட்டதாம். கீழே லக்ஷ்மணிடத்தில் சேஷத்துவம் சொல்லப்பட்டது. சேஷத்துவம் பாரதந்திரியம் என்ற இரு குணங்கள் ஜீவர்களுக்கு எம்பெருமானை பற்ற இன்றி அமையாதவை. சேஷத்துவமாவது சேஷி என்னப்படுகிறவன் உவப்புக்காக ஆகவே இருக்கை. பாரதந்திரமாவது சொன்னபடி நடந்த கொள்கை. லக்ஷ்மணனே ராமன் காட்டுக்கு வர வேண்டாம் நில் என்ற பலகால் சொல்லியிருந்தும் அதற்கு இணங்கி நடக்கவில்லை. அதனால் பாரதந்திரம் இல்லை. ஆனாலும் ராமன் உவப்புக்காகவே எல்லாம் செய்து அடியானாகவே இருந்தால் சேஷத்துவம் உண்டு. பரதன் சொன்னபடி கேட்டு அயோத்திக்கு திரும்பியதால் பாரதந்திரியத்தன்மை பிரகாசமாயிற்று. ஆனால் பட்டாபிஷேகம் செய்து கொள்ளாமையால் பாரதந்திரிய குறைவை கூறலாம். பகவானஸ்மி காகுஸ்தா வருஷசதம் ஸ்திதே ஸ்வயந்துர்திரே தேசே கிரியதாமிதி மாம்பதா என்பதாலே லக்ஷ்மணிடமும் பாரதந்திரியம் உள்ளது. பாதுகா சஹஸ்ரத்தில் ஸ்ரீ தேசிகன் நிலையரை காண்க. பிராதுர்நியோகோப்யனிவர்த்தமானம் ராஜ்யாபிஷேகஞ்ச பரிப்யதந்தம் அமானுஜௌ தௌ நனு பாரதந்திரியாத் உபாவுபாப்யாம் பவதி ஜிகாயா. பலகால் சொல்லியும் திரும்பாமையால் லக்ஷ்மணனுக்கு பாரதந்திரியம் குன்றித்து பட்டாபிஷேகம் பெரு என்ன ஈசாயாமையால் பரதனுக்கு அதில் குறை. பாதுகை அவ்விரண்டு விஷயங்களையும் ஏற்றுக் கொண்டபடியால் முழு பாரதந்திரியம் பெற்று அவர்களை வென்றது. அடுத்தது சித்திரகூடங்கிரே ராமே புத்திரசோகாதுரஸ்ததா ராஜா தசரதா சர்க்கம் ஜகாம விலபன் சுகம் ததா. அப்படி புத்திரசோகாதுரகா புதல்வனை விட்டு பிரிந்த துயரத்தாலே வாதயுக்த ராஜா தசரதா அரசன் தசரதன் ராமே சித்திரகூட்டங்கதே ராமன் சித்திரகூட்டம் மலையை அடைந்திருந்த போது சுத்தம் விலப்பன் ஸ்வர்க்கம் ஜகாமா பிள்ளையை பற்றி புலம்பிக் கொண்டே ஸ்வர்க்கத்திற்கு சென்றான்.
ததா என்ற சொல் ராமவனவாசம் சொல்லியாயிற்று, மற்றொருவரன் விஷயம் தொடங்கப்படுகிறது என்பதற்காக அன்றி தசரதனுடைய சோகம் ததா வாச்சா மகோச்சரம் உயிரிழக்கும் வரையிலாயித்து அதனால் குறித்ததான். இனி ததா கீழ்கூறியவாறு சித்திரகூடத்திற்கு ராமன் சென்றிருந்த போது என்பதுமா விலப்பன் சுத்தம் என்பதா. ஆ ராகவ மகாபாஹோ ஆ மமாயாசனாசனம் ஆ பிதிரு பிரியமே நாதக்யாத்யத்வாசி கதசுதா. வெவ்வாயேன் வெவ்விர கேட்டு இருநிலத்தை வேண்டாதே விரைந்து என்று மெய்வாய கிளிகழிந்து தேரொழிந்து மாவழிந்து வனமே மேவி எவ்வாறு நடந்தனை எம்மிராமாவோ கானகமே மிக விரும்பி நீ துறந்த வளநகரை துறந்து நானும் மானகமே மிக விரும்பிப் போகின்றேன் மதுகுலத்தார் தங்கள் கோவே என்று வாரானார். புலம்பல் கருதப் பெறும் தசரத புலம்பல். சித்திரகூட்ட கதேராமே என்று சொல்லுவது எதற்காக எங்கள் அதுவரையில் தசரதன் பிழைத்திருந்ததை பற்றியாம். மிருதேர தஸ்மின் பரதே பரதோ வசிட்ட பிரமுகே த்விஜைஹி நீஜமானோ ராஜ்யாய நைச்சத் ராஜ்யம் மகாபலஹ. தஸ்மின் தசரதே மிருதே தூ தசரதன் மரணம் நடந்து விடவே வசிட்ட பிரமுகைஹி த்விஜைஹி நேஜ்யமானஹ வசிட்டர் முதலான பிராமணர்களால் வேண்டப்பட்டும் மகாபலஹா பரதஹா ராஜ்யம் நைச்சது. மிக்க பலனுடையனான பரதனே ராஜ்யத்தை விரும்பவில்லை. தசரதன் மரணமடைந்த பிறகு கேகய தேசத்தினின்றும் பரதனை வருவித்து சடங்குகளை எல்லாம் செய்து முடித்த பிறகே வசிஷ்டார்களால் மிருத்தே தூ என்று மரணமடைந்த போது என்றதின் என்னில் தசரதன் மரணமடையவில்லையாகில் வசிஷ்டாரிகள் வேண்டமாட்டார்கள் என்பதற்காக அராஜகமாய் வசிஷ்டாதிகள் அராஜகமாய் விட்டபடியாலே அவசியம் பரதனே ஆள வேண்டியவன் என கருதினார்கள். ஆச்சாரியன் உத்தரவையும் பரதன் மறுத்தான். ராமனைப் போலே ராஜ்யம் ஆளா பலம் மிக்கனாயிருந்தும் ராஜ்யம் ச ராமஸ்ய தர்மம் பத்து விகார்ஹசி, ராஜ்யத்தை போலே நானும் ராமனுக்கு அடிமை, தர்மத்தை என்றோ ஆச்சாரியர் கூற வேண்டும் என்றால் விரலாப சபாமத்தியே ஜெகரிஹீத புரோஹிதம் என்றபடி தனக்கு தந்த அபகீர்த்திக்கு நடுசபையில் அழுததோடு புரோகிதரையும் படித்தான். ராமன் வேண்டாம் என்று விட்டு போன பிறகு நீ தானே ஆள வேண்டும் என்பீர்கள். அவர் விட்டது தவற நேரில் விண்ணப்பம் செய்து மீண்டும் வருவிப்போமே என இருந்தான். சஜகாமனே வீரோ ராமபாரப்பிரசாதகா வீரஹா, வீரனான சஹா அந்த பரதன் ராமபாரப்பிரசாதகா ராமன் என்று அடிகளை அருள் புரியச் செய்கிறவாய் வனம் ஜகாமா காட்டுக்கு சென்றான். வீரன் என்பது தானவீரன் தயாவீரன் என்றாற் போல தர்மவீரன் என்ற கருத்தினாலே தர்மம் பக்துமிகார்ஹசி கிம்மே தர்மாத்விஹீனஸ்ய யாகதர்ம கரிஷ்யத்தி என்றான் அல்லவா. பாத சப்தம் பூஜ்யன் என்ற பொருளில் ஆம் அடிகள் என்றபடி சுவாமி என்ற பொருளிலே அடிகள் என்று தமிழிலும் கூறுவதே. பூஜ்யனான ராமனுடைய பிரசாரத்தை பெறா என்றபடி நன்றி ராமனின் திருவடியான லக்ஷ்மணனையும் தெரிந்திருக்கச் செய்கின்றனவாய் என்றுதான். மேலே பரதன் பெரும் சேனையுடன் சித்திரகூடம் சென்றபோது என்ன சேனை கவனி என்று ராமன் கூறா லக்ஷ்மணன் மரமேறி கவனித்து பரதன் உம்மோடு போர் புரிந்து ஹிம்சித்து ராஜ்யத்தை நிலையாக பெறுவருகிறான், நான் பரதனை இப்போதே வதைக்கப் போகிறேன் என்று லக்ஷ்மணன் சீரியதும், லக்ஷ்மணா ஏன் பரதனிடம் இவ்வளவு கோபம்? உனக்கு ராஜ்யம் ஆள விருப்பம் இருந்தால் சொல், இவனுக்கு அளிக்கும்படி பரதனிடம் நான் சொல்லி ராஜ்யத்தை வாங்கி வருவேன் என்றான் ராமன். உடனே லக்ஷ்மணன் வெட்கம் மிக்கனாய் ஒடுங்கி நின்றான் என்ற வரலாறு ஒருவார் இங்கே குறிக்கப்பெற்றோம். ராமன் லக்ஷ்மணனை பார்த்து இவ்வளவு கடுமையாக கூறலாமோ என்னில் லக்ஷ்மணனை விட பரதனிடம் வாத்சல்யம் விஞ்சி இருப்பதை இது காட்டும். மேலும் உள்கருத்து ஒன்று உண்டு.
ராஜ்யம் எனக்கில்லை என்பது எவ்வாறோ அவ்வாறே பரதனுக்கும் இல்லை, உனக்குதான் அகுது. என் என்னில் என் பாதுகைக்கே அன்றோ ராஜ்யம். பாதுகை ஆதிசேஷன் என்றால் நீதானே, உனக்குத்தான் ராஜ்யம். நீ பாதுகையில் உருவில் ஆளப்போகிறாய், உனது பிரசாரமே ஒருவாறு பரதன் ஒருவராகும் என்று இங்கே வியாக்கியானமாம், வியங்கியமாம். மேலும் யாவன்ன சரணோ பிராது பார்த்திவ மஞ்சனான்மிகவ் சிரசா தாரயிஷ்யாமி நமே சாந்திர் பவிஷ்யதி என்று ராமனின் திருவடி வணக்கத்தை பரதன் விரும்பினதாலும் பாதசப்தம் பொருந்தும். ராமபிரசாதகா என்றால் ராமனுக்கு ஏதோ கோபம் இருந்ததாகவும் பரதன் வந்து பிரார்த்தனை செய்து அதனை நீங்க வேண்டியதாயிற்று என்றும் தோன்றும். இனி ராமனுக்கு பரதன் ராஜ்யம் ஆடவில்லையே என்று சீத்தம் உண்டாயிற்று. அதை நீங்க என்ன வேண்டும்? அதைவிட காட்டில் சஞ்சாரத்தில் திருவடி நோவுபடும் என்று ராமன் திருவடிக்கு வாட்டத்தை போக்கியும் அழுக்கை போக்கியும் சிம்மாசனத்தில் அமர்ந்த விரும்பினான் என்று காட்ட பாதசப்தமாம். கத்வா சுமகாத்மானம் ராமம் சத்தியபராக்கிரமம் அயாச்சத் பிராதரம் ராமம் ஆரியம் பாவ புரஸ்கிருதா. புறப்பட்ட பரதன் ராமனிடம் சென்று மேலே பரதன் ஆரிய பாவ புரஸ்கிருதா சிறந்த புத்தியினால் முன்னுக்கு தள்ளப்பட்டவனாய் சத்தியபராக்கிரமம் சுமகாத்மானம் சத்தியத்திலே தன் சக்தியெல்லாம் உபயோகிக்கின்றவனும் பெருவனும் பெற்றாரில் சிறந்தவனும் ராமம் பிராதரம் ராமம் தன் பேச்சினால் எல்லோரையும் களிப்பிக்க வல்லவனுமான பிராத்தாவான ராமனை கத்வாது அடைந்தவுடனே அயாச்சத் பிரார்த்தித்தான். பரதனை பல பேர் தடுத்தாலும் அவனுக்குள்ள ஆரிய பாவமாவது சாஸ்திர நெறி தவறாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணமானது, அல்லது ஆரியனாய் பூஜ்யனாய் தமையனான ராமனிடத்தில் உள்ள பக்தியானது அவனை ராமனிடம் கொண்டு தெல்லித்து சொல்லும் போதும் தனக்குள்ள ஆரிய பாவத்தை முன்னிட்டு கொண்டான். ஆகையால் புரஸ்கிருத ஆரிய பாவகா முன்னிடப்பட்ட நல்ல மனம் உடையவனாய் என்னலாம்.
தன் தாய்க்கு ஆரியமான பாவமே உள்ளது. அவன் முன்னே கலங்கினானாலும் இப்போது அது தவறென்று தெரிந்து கொண்டான். அந்த வரன்கள் வேண்டாம் என்று அவற்றை வெறுக்கிறார் என்று கூறியும் வனவாசம் வேண்டாமே, ராஜ்யம் ஆளலாமே என்றான். ஆனால் ராமன் சத்தியபராக்கிரமனாகவே நின்றான். சத்தியத்தில் பிடிவாதம் உள்ளவனானான். சத்தியத்தினும் பரம் வேறான அசத்தியத்திலே அக்கிரமனானான். அடிவைப்பை விட்டவனான். சதி நல்லோரிடத்திலே நல்ல விஷயத்திலே அபராக்கிரமம் எதிர்ப்பில்லாதவனானான். பராக்கிரமா சத்துருக்களை ராவணாதிகளை ஆக்கிரமிப்பதை சத்தியமாக அழியாதபடி கொண்டவனானான். சத்தியே பத்மா பிரதிஷ்டிதா என்று சங்கல்பத்திலே தனது ஆஸ்தையை ஜாபாலியை படிக்கும் போது காண்பித்தவனானான். இப்படி பட்டவனாகியாலே சமகாத்மா விஸ்வாமித்திரர் ராமனை அகம் வேத்ம மகாத்மானம் என்ற பகவான் தன்னை ஆசிரியத்தவரை சமகாத்மா சுதுர்லபகா என்றான். இதனால் பரதன் மகாத்மா என்னப்படலாம். பரதனை வென்றதால் இங்கே ராமன் சுமகாத்மாவானான். தூ என்ற சொல் தந்தையை இழந்தோம் என்று சொல்வதை விட ராஜ்யத்திற்கு பிரார்த்திப்பதே முதல் விண்ணப்பமாக பரதன் கருதினான் என்பதை காட்டும். போம் போதும் பரத்வாஜாசிரமத்தில் தங்கியது, அவர் ஆராதித்தது, அவருடைய அனுகிரகத்தை பெற்றது, கட்சி சர்க்கத்தின்படி ராமன் செய்த உபதேசம், தந்தைக்காக எல்லோரும் சேர்ந்து இருக்கித்ததெல்லாம் தூ என்பதில் அடக்கம். நெருவழியில் குகனோடு போகும்போது மூர்ச்சை உத்தவன் நல்ல சேவையாய் நல்ல வேலையாய் தெளியவே சித்திரகூடம் சென்றான் என்பதையும் கத்வா தூ என்பது குறிக்கும் என்ற ராமம் சொல் இரண்டு இருப்பதால் ராமங்கத்வா ராமம் ராமனிடமே அயாச்சத்து என்று பிரித்துச் சேர்ப்பர். ஒன்றே இரண்டிலும் சேரப்போருமானாலும் பரதனிடம் ராமன் விசேஷ அன்போடு இருந்தமையையும் பரதன் ராஜ்யம் ஆளாமைக்கு சீத்தங்கொள்ளாமையையும் தன்னிடம் சரணாகதி செய்ய பரதனுக்கு இடமளித்ததையும் காட்ட மீண்டும் ராமன் என்றதுதான். இனி அயாச்சத்து என்பதற்கு செய்யப்படும் பொருள் இரண்டு வேண்டுமே. பரதன் ராமனை கேட்டான் என்றில் என்ன கேட்டான் என்றறிய வேண்டுமே. அதனால் ராமனையே கேட்பான், ராமனே வேண்டும் என்று. ராமனை கேட்டான் என்று பொருள் சுரசமாகும். பிராபியம் பிராபக்கம் எல்லாம் அவனே. அயாச்சத்து என்றதாலே சரணாகதி செய்தான் என்றும் கொள்ளலாம். சமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.